இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அந்த வீட்டுக்குள்ள என்னமோ நடக்குது சார். தேர்தல் படைக்கு வந்த சீக்ரெட் மெசேஜ். மூட்டை மூட்டையாக சிக்கிய பணம். போலீசுடன் மல்லுக்கட்டிய அதிமுகவினர்.
இல்ல சார், உங்க வண்டி எடுத்து போறேன், டிபார்ட்மெண்ட் எடுத்து போனா அங்க நிப்பாட்ட.
திருச்சியில் நடந்த கலேபரம்.
பண்றேன் அப்படின்னு கையெழுத்து வாங்குறீங்களா நீங்க?
லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் தொடர்பான நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. அதில் தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 3 குழுக்கள் வீதம் 702 தேர்தல் பறக்கும் படை குழுக்கள் மற்றும் 702 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினரும் சரியான ஆவணம் இல்லாமல் 50,000த்திற்கும் மேல் ரொக்க பணமும் அதிக எண்ணிக்கையில் பரிசு பொருட்களும் எடுத்து செல்லக்கூடாது என தேசிய நெடுஞ்சாலை, மாநகரின் முக்கிய பகுதிகள், மாவட்ட எல்லை உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் 24 மணி நேரமும் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு ரகசிய தொலைபேசி அழைப்பு வந்தது. அதில் திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எட்டரை பகுதியில் உள்ள அதிமுக பிரமுகர் வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் எட்டரை பகுதிக்கு விரைந்தனர். அப்போது அந்த ஊருக்குள் இருக்கும் அரசியல் பிரமுகர் ஒருவர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பதாக தகவல் வந்தது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் அந்த அரசியல் பிரமுகர் அதிமுகவைச் சேர்ந்த எட்டரை ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா அன்பரசன் என்பது தெரிய வந்தது. மேலும் அவரது கணவர் அன்பரசன் அதிமுக முன்னாள் அமைச்சரும் திருச்சி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதியின் தம்பி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழலில் ஸ்பாட்டுக்கு சென்ற தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அன்பரசனின் வீட்டுக்குள் நுழைந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வீட்டுக்குள் இருந்த ஒரு பையில் 1 கோடி ரூபாய் பணம் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரதீப் குமாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அன்பரசனின் வீட்டுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்தனர். இதையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இந்த பணம் யாருடையது, தேர்தலுக்கு பணம் பட்டுவாடா செய்ய இருந்த பணமா என்று ஊராட்சி தலைவி திவ்யா, அவரது கணவர் அன்பரசன் ஆகியோரிடம் போலீசார் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் அதிகாரிகள் சோதனையிட வருகிறார்கள் என்ற தகவல் தெரிந்ததும் பணம் அங்கிருந்து மற்ற இடங்களுக்கு பிரித்து எடுத்து செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தேர்தல் செலவுக்காக பணம் அனுப்பப்பட்டுள்ளதால் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி உட்பட அதிமுகவின் முக்கிய தலைவர்களை வருமான வரித்துறையினர் தங்கள் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். அதே நேரத்தில் பிடிப்பட்ட பணத்திற்கும் கட்சி மேலிடத்தில் உள்ளவர்களுக்கும் உள்ள தொடர்பு குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, அன்பரசன் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்துவதால் அதிமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் அன்பரசன் வீட்டின் முன்பு குவிந்தனர். அப்போது அங்கிருந்த போலீசாருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.